நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சோமேசர் முதுமொழி வெண்பா. அருளியவர் மாதவ சிவஞான சுவாமிகள். பதிவு 21. தலைப்பு தீவினை எச்சம். தீவினை எச்சம் அப்படிங்கிறது பாவங்கள் அப்படிங்கிறத செய்கிறதுக்கு அஞ்சுதல். இதனுடைய மெய்யின் கண் நிகழும் பாவங்கள் எல்லாம் தொகுத்து விளக்கி நமக்கு சொல்றார். இதுக்கு அவர் எடுத்திருக்கிற குறள் மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு அப்படிங்கிறத எடுத்திருக்காரு. இவரோட வெண்பால முனிவர் என்ன சொல்றாருன்னா, கூற்று ஒருவர் கூரை கொண்டு கொன்ற திம்மையே கூடல் சொற்றது கை கண்டோமே சோமேசா அற்றான் மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு அப்படின்னு சொல்றாரு. அதாவது துணி மூட்டைய திருடிட்டு ஒருவனை குத்தி கொன்னுட்டு அதனால் உண்டாகிற பயனை இந்த பிறப்பிலே வந்து பற்றி கொள்ளுதல் என்பது நம்ம சொற்றது அப்படின்னு சொல்றாரு. சொற்றது அப்படிங்கிறது இந்த வார்த்தையை குற்றொருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த கனவெல்லாம் செற்றொருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய திருப்பாட்டில் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறத இதை சுட்டி காட்டுறாரு. உலக அனுபவத்தில் இதெல்லாம் மெய் அப்படின்னு நம்ம கண்டு கொண்டோம், இதெல்லாம் நமக்கு திரும்பி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டு கொண்டோம். அத்தன்மை உடைமையால் இந்த தன்மை இருக்குங்கிறதுனால பிறனுக்கு கேடு பயக்கும் வினையை மறந்தாயினும் எண்ணாதொழிக, மறந்து கூட அதை நினைக்காதீங்க. அங்கனம் நினைச்சிங்கன்னா செஞ்சிங்கன்னா அவ்வாறு எண்ணிய தனக்கு கேடு பயக்கும் வினையை அறக்கடவுள் எண்ணும் ஆகலான் அப்படின்னு சொல்றார். நம்ம மறந்துட்டோனாலும் கடவுள் அதை அறக்கடவுள் அதை சிவபெருமான் பார்த்துட்டு அதுக்குள்ள வினையை நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறத அவர் சொல்றார்.
விரிவாக பார்த்தோம்னா, துணி மூட்டையை கவர்ந்து கொண்டு ஒருவரை குத்தி கொன்றதன் உண்டாகிய பயன் இந்த பிறப்பிலே வந்து நம்மளை பற்றி கொள்ளும் அப்படிங்கிறது. குற்றொருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த கனவெல்லாம் சொற்றொருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த இருக்கிறதுனால நம்ம அறிந்து கொண்டோம். எனவே பிறர்க்கு கேடு பயக்கும் வினையை ஒருவன் மறந்தும் நினைக்க கூடாது. நினைப்பானேயானால் அவனுக்கு கேடு பயக்கும் வினையை அறக்கடவுள் நினைப்பார் அப்படின்னு சொல்றார். வினைகள் செய்யப்பட்ட வரிசை முறைப்படி தான் வந்து நமக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அதனுடைய வன்மை மென்மை பற்றி பயனளிக்கும். அவ்வாறு பார்க்கிறப்போ தெய்வப்புலவரே நமக்கு வந்து கோரல் பிறவினை எல்லாம் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கொலை மிகப்பெரிய தீவினை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் அவ்வலிய வினை ஒருவனுக்கு விரைந்து வந்து பயனளிக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். கூற்று ஒருவர் கூரை கொண்டு கொன்றது இம்மையே கூடல் சொற்றது கை கண்டோமே சோமேசா அற்றான் மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. திருச்சிற்றம்பலம். மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.